Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்கூல் ஆர் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எப்படி இன்கம் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணி வாங்குறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய நபர்களுக்கு வந்து இன்கம் சர்டிஃபிகேட்டில் வந்து அப்ளை பண்ணுறதுல சம் டவுட்ஸ் இருக்குது, சந்தேகங்கள் இருக்குது. அதை தப்பாக அப்ளை பண்ணி ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அகைன் அகைன் நீங்கள் அந்த தப்பு பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இன்கம் சர்டிஃபிகேட் கிடைக்கிறது கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ நீங்கள் ப்ராப்பராக எப்படி வந்து இன்கம் சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணணும், இன்கம் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் வந்து இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். Okay fine. ஆக்சுவலாக வந்து இன்கம் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன டாக்குமெண்ட்லாம் நீங்கள் ரெடியாக எடுத்து வச்சுக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். இந்த காப்பி, அதாவது இந்த பிடிஎஃப் காப்பி வந்து நான் ஏற்கனவே நம்ம டெலிகிராம் குரூப்பில் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு இ சேவை ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு பிடிஎஃப் உங்களுக்கு வந்து ரொம்பவே தேவைப்படும். சரிங்களா? ஓகே, இப்போ இந்த இடத்துல இன்கம் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இதில் என்னென்ன டாக்குமெண்ட் வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது கண்டிப்பாக இ சேவையில் நீங்கள் வந்து ஒரு சர்டிஃபிகேட் வந்து வாங்கணும் அப்படின்னா அப்ளிகண்ட்டோடைய ஃபோட்டோ, அப்ளிகண்ட்டோடைய ஆதார் கார்டு, அப்ளிகண்ட்டோடைய ஸ்மார்ட் ரேஷன் கார்டு அப்படிங்கிறது மூணுமே வந்து கம்பல்சரியாக வந்து தேவைப்படும். மஸ்ட்டாக நீங்கள் வந்து டாக்குமெண்ட் வந்து அட்டாச் பண்ணி ஆகணும், வேறு வழியே கிடையாது. சரிங்களா? இது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரியாக நீங்கள் வந்து எல்லா சர்டிஃபிகேட்டுமே இவ்வளோ வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ப்ரோ, இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட் வந்து ஒர்க்கே பண்ணலையே ப்ரோ, அவங்க பேரில் எப்படி ப்ரோ இன்கம் சர்டிஃபிகேட் வந்து எடுக்கிறது? யாராவது வேலைக்கு போனால் தானே அதை வச்சு இன்கமாக வந்து நம்ம எடுக்க முடியும். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டும் சரி, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் சரி, இப்போ புதுசாக வந்து எல்கேஜி யூகேஜி ஸ்டூடெண்ட்லாமே வந்து இன்கம் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. அவங்களுக்கு எப்படி ப்ரோ நான் வந்து இன்கம் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணி கொடுக்குறது? எனக்கு ரொம்ப டவுட்ஸாக இருக்குது, ரொம்ப குழப்பமாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர்லாம் என்கிட்ட வந்து கொஸ்டின்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணிடுவேன். பட் இருந்தாலும் இந்த விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு வந்து ஒரு யூடியூப் மூலியமாக வீடியோ போட்டால் நல்லாயிருக்கும், எல்லாருக்கும் போய் ரீச் ஆகும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு இன்டிமேஷனை உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். நல்லா கவனிக்கணும். ஒரு ஃபேமிலியில் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு ஃபேமிலியில் வந்து 4 பேர் இருக்காங்க. அப்பா, அம்மா, ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு 4 பேர் வச்சுக்கிறோமே. அந்த 2 குழந்தைங்களுமே வந்து வேலைக்கு வந்து போக மாட்டாங்க, அம்மாவுமே வந்து வேலைக்கு வந்து போக மாட்டாங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க. அந்த அப்பா மட்டும்தான் வந்து வேலைக்கு போவாங்க. அப்போது நம்ம இன்கம் சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா அந்த அப்பா பேரை போட்டு அப்பா மட்டும்தான் இன்கம், அதாவது வேலைக்கு வந்து போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம அப்ளை பண்ணி கொடுக்கணும். அப்போ இந்த மித்த 3 பேருக்கும் வந்து என்ன போடணும் அப்படிங்கிறத பார்க்கும்போது அம்மா அப்படிங்கிறவங்களுக்கு வந்து ஹவுஸ் ஒய்ஃபை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். ஸ்டூடெண்ட் 2 பேர் இருக்காங்க இல்லையா, ஒரு பெண் குழந்தை ஒரு ஆண் குழந்தை, அவங்க 2 பேருமே வந்து ஸ்டூடெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ இன்கம் கேட்கும் நீங்கள் அந்த இடத்துல 0 அப்படின்னு சொல்லிட்டு போடணும். சரிங்களா? இப்படி போடும்போது கண்டிப்பாக வந்து இன்கம் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து அப்ரூவல் ஆகும். நிறைய நபர் வந்து ப்ரோ அவங்க வேலைக்கு போகிறவங்க கிட்ட வந்து பே ஸ்லிப், அதாவது சேலரி ஸ்லிப் இல்லையே ப்ரோ, அதை என்ன ப்ரோ பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கவர்மெண்ட் ஸ்டாஃப் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் சேலரி ஸ்லிப் வைக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. மற்றபடி ப்ரைவேட் செக்டரில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பே ஸ்லிப் அப்படிங்கிறது வந்து கம்பல்சரி கிடையாது. உங்ககிட்ட வந்து இந்த ப்ரைவேட் செக்டரில் சரி, இந்த ஐடி கம்பெனியில் ஏதாச்சும் நீங்கள் ஒர்க் பண்ணி உங்ககிட்ட சேலரி ஸ்லிப் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த இடத்துல ஆட் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி ஸ்கூல் காலேஜில் நம்ம அப்ளை பண்ணும்போது 72,000 ரூபாய் ஆண்டு வருமானம் 72,000க்குள்ளே, அப்படி இல்லைனா 1,20,000 ரூபாய்க்குள்ளே தான் நம்ம வந்து அப்ளை பண்ணி கொடுப்போம். கஸ்டமர் அது மாதிரி வந்து கேட்பாங்க, சரிங்களா? அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மந்த்லி இன்கம் நீங்கள் வந்து கரெக்டாக போடணும். எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ நான் ஒரு கஸ்டமருக்கு வந்து எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த கஸ்டமருக்கு நீங்கள் வந்து பாருங்கள், ஆண்டு வருமானம் வந்து 72,000 சொல்லிட்டு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க, சரிங்களா? நல்லா கவனிக்கணும். ஆண்டு வருமானம் வந்து எவ்வளோ, 72,000 சொல்லிட்டு இந்த இடத்துல போட்டிருக்காங்க, ஓகேவா? 72,000 ரூபாய் வந்து இருக்குது இந்த இடத்துல. அப்போது பேரண்ட்டோடைய இன்கம் வந்து பாருங்களேன், இந்த இடத்துல பேரண்ட் அதாவது ஃபாதர் மட்டும்தான் வந்து ஒர்க்குக்கு போகிறாங்க. மற்ற அவங்களுடைய மதர் வந்து ஒர்க்குக்கு வந்து போகலை, செல்ஃபாக அவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கு போகலை. அவங்க வந்து ஒரு ஸ்டூடெண்ட், சரிங்களா? அப்படிங்கிறதுனால அவங்களுக்கும் 0 போட்டாச்சு, அவங்களுடைய மதருக்கும் வந்து 0 போட்டாச்சு. ஃபாதர் மட்டும்தான் வந்து ஒர்க்குக்கு போகிறாங்க. அவங்க தான் மாதம் 6,000 ரூபாய் வந்து சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல இன்கம் சர்டிஃபிகேட் இருக்குது. ஓகே, இப்போ இது எல்லாமே வந்து ஓகே ஆச்சு ப்ரோ, நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஸ்டூடெண்ட் பேரில் வந்து இன்கம் இல்லை அப்படின்னா 0 போட்டுக்கலாம், செல்ஃபாக கொடுத்துக்கலாம். மற்ற அந்த வீட்டில் வந்து யாரெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்க பேர் மட்டும் அந்த இடத்துல நீங்கள் போட்டாலே போதும், சரிங்களா? பட் ரேஷன் கார்டில் வந்து யார் யார் பேர் இருக்கோ அவங்க எல்லா பேருமே கண்டிப்பாக இதில் நீங்கள் வந்து கொடுக்கணும். ஒரு பேர் நீங்கள் விட்டுட்டு இன்னொரு பேர் கொடுத்தீங்க அப்படின்னா ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ரேஷன் கார்டில் பேக் சைடில் யார் யார் பேர் இருக்கோ, ஒரு ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துலையும் ரேஷன் கார்டில் உங்கள் எல்லா பேர் வந்து இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்கள் பேர் எல்லாத்துலேயும் போட்டுட்டு அப்ளிகண்ட்டுக்கு அந்த ரிலேஷன்ஷிப் வந்து என்னவா இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணணும், சரிங்களா? அவங்க வந்து ரிலேஷன்ஷிப் வந்து இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அதர் கூட நீங்கள் கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் ரேஷன் கார்டில் யார் யார் பேர் இருக்கோ அவங்க பேர் எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த இடத்துல கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சம் டவுட்ஸ் வந்து கேட்கக்கூடிய டவுட்ஸ் என்ன அப்படின்னா, இன்கம் சர்டிஃபிகேட்டை எப்படி ரினியூவல் பண்ணுறது? இப்போ இது வந்து ஒரு இன்கம் சர்டிஃபிகேட்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதுதான் வந்து ஒரு இன்கம் சர்டிஃபிகேட். இதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சான்றிதழ் எண் சர்டிஃபிகேட் நம்பர் சொல்லிட்டு உங்களுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. இதே சர்டிஃபிகேட் நம்பரை வச்சு ரினியூவல் வந்து பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா நீங்கள் புதுசாக தான் எடுத்தே ஆகணும், வேறு வழியே கிடையாது. இது வந்து ரினியூவல் அப்படிங்கிறது வந்து கிடையாது, சரிங்களா? நீங்கள் அகைன் வந்து இன்கம் சர்டிஃபிகேட் வந்து புதுசாக வந்து வாங்கணும் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய ஒரு ரூல். இதில் என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது இந்த சர்டிஃபிகேட் வந்து வேலிடிட்டி பீரியட்னு சொல்லிட்டு 21/3/2023, அதாவது இந்த வருஷம் மார்ச் மாதம் 3ஆம் தேதி வந்து 2023 மார்ச் 21ஆம் தேதி வந்து அப்ளை பண்ணது. அதே டேட்டில் நெக்ஸ்ட் இயர் வந்து உங்களுக்கு இந்த சர்டிஃபிகேட்டை வந்து செல்லாமல் போயிடும். அதாவது ஒவ்வொரு வருஷமுமே வந்து குடும்பத்துடைய ஆண்டு வருமானம் அப்படிங்கிற வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும், சரிங்களா? அப்படிங்கிறதுனால இப்போ இவங்க வந்து மாதம் 6,000 ரூபாய் வாங்கக்கூடிய இந்த இடத்துல 2024லையும் 6,000 ரூபாய் தான் வாங்குவாங்க அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட் வர வாய்ப்பு இருக்குது, அவங்களுக்கு அடுத்தடுத்து வேறு ஒரு ஒர்க்குக்கு போக வாய்ப்பு இருக்குது, அவங்க சொந்தமாக தொழில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை அவங்க வந்து ஃபாரின் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவங்க ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த வருஷம் உங்களுக்கு இன்கம் அப்படிங்கிறது வந்து மாறுபடும். சரிங்களா? அப்போது அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த சர்டிஃபிகேட்டை அப்படியே பார்த்து கஸ்டமருக்கு நீங்கள் அப்ளை பண்ணி கொடுக்கலாம். சரிங்களா? வேறு ஒன்றுமே கிடையாது. இதை வந்து நீங்கள் ரினிவல் அப்படிங்கிறத வந்து ரினிவல் பண்ண முடியாது. இதே அப்ளிகேஷன் நம்பர் வச்சு நீங்கள் வந்து ரினிவல் வந்து பண்ண முடியாது. நீங்கள் புதுசாக தான் மறுபடியும் இ சேவை லாகின்ல போயிட்டு நீங்கள் அதில் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை கிளிக் பண்ணி இன்கம் சர்டிஃபிகேட்டுங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி அப்ளிகண்ட்டோடைய கேன் நம்பரை போட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நிறைய பேருக்கு சம் டவுட் இருக்குது. இந்த டவுட்டையும் நான் கிளியர் பண்ணிடுறேன். இப்போ இந்த ஒரு சர்டிஃபிகேட்டை வச்சு ஃபேமிலி இருக்கக்கூடிய எல்லாரும் யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபேமிலியில் இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய நேமும் இந்த இடத்துல வந்து வந்துருச்சு. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சர்டிஃபிகேட் வந்து ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்க யார் வேணாலும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்து இண்டிவிஜுவலாக என் பேர் போட்டு என் ஃபோட்டோ போட்டு எனக்கு வந்து தேவைப்படுது ப்ரோ அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தாராளமாக உங்களுடைய பேர் போட்டு நீங்கள் தனியாக கூட ஒரு இன்கம் சர்டிஃபிகேட் வாங்கி வந்து வச்சுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒன்ஸ் நீங்கள் வந்து உங்களுடைய இன்கம் சர்டிஃபிகேட்டை புதுசாக வந்து அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கணும். ரினிவல் அப்படிங்கிறது வந்து கிடையாது. இது வந்து ரினிவல், இதே சர்டிஃபிகேட்டை வந்து ரினிவல் பண்ணுறதுக்கு பேர் தான் வந்து ரினிவல். பட் உங்களுக்கு வந்து அடுத்த வருஷம் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க இல்லையா, அதுக்கு வந்து அப்ளிகேஷன் நம்பர், அதாவது சர்டிஃபிகேட் நம்பர் அப்படிங்கிறது இந்த இடத்துல 4ன்னு போட்டு 2024 எந்த மாதம் அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த மாதத்தோடைய நம்பர் கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து 8வது மாதம் நம்ம வந்து இருக்கோம். அப்போ இந்த இடத்துல 8 அப்படின்னு சொல்லிட்டு வரும். எந்த டேட்டில் அப்ளை பண்ணீங்களோ அந்த டேட்டு போட்டு லாஸ்ட்டில் வந்து ஒரு 3 டிஜிட் நம்பர் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சிஸ்டம் வந்து ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வந்து இ சேவையில் வந்து வருது. இப்போ உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும் இன்கம் சர்டிஃபிகேட் வந்து எப்படி வந்து எடுக்கணும், அதில் இவ்வளோ ப்ரொசீஜர் வந்து இருக்கா அப்படிங்கிறத உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ நான் சொன்ன மேட்ரு எல்லாத்தையும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்கம் சர்டிஃபிகேட் வந்து ரிஜெக்ட் ஆகாமல் அப்ளிகேஷனுமே வந்து உங்களுக்கு ரிட்டன் வராமல் வித்தின் 7 டேஸ், 7 டேஸுங்கிறது வந்து அதிகம் தான். ஒவ்வொரு தாலுகாலையும் உங்களுக்கு பொறுத்து மாறும். விஓ, ஆர்ஐ, ரூரல் தாசில்தார் இவங்க 3 பேரும் மட்டும்தான் இதுக்கு வந்து சைன் பண்ண போகிறாங்க. மற்றபடி யாருமே வந்து பண்ண போகிறது கிடையாது. சரிங்களா? இந்த 3 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு வந்து வேலையை முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னா பக்காவான ரொம்ப கிளாரிட்டியான டாக்குமெண்ட் மட்டும் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணாலே போதும். எக்ஸ்ட்ரா நீங்கள் ஏதாச்சும் டாக்குமெண்ட் வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. கண்டிப்பாக வந்து அப்ளிகண்ட்டோடைய ஃபோட்டோ, அவங்களுடைய ரேஷன் கார்டு, அவங்களுடைய ஆதார் கார்டு, பேரண்ட்டோடைய இன்கம் ஏதாச்சும் ப்ரூஃப் வச்சுருந்தாங்கன்னா அது கொடுங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் விட்டுருங்க. இப்போ இந்த இடத்துல வந்து ஃபாதர் வந்து கூலி தொழிலுக்கு தான் போகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து டெய்லி வின்ஸ், அதாவது தினக்கூலி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த இடத்துல போட்டுக்கலாம். சரிங்களா? போட்டுக்கிட்டு அப்ளை பண்ணி கொடுத்துட்டு நீங்கள் ஈஸியாக சர்டிஃபிகேட் வந்ததுக்கப்புறம் டவுன்லோட் பண்ணி கொடுத்துக்க முடியும். இதுதான் வந்து ப்ரொசீஜர். வேறு உங்களுக்கு இ சேவையில் அப்ளை பண்ணும்போது டாக்குமெண்ட்ஸ், அதாவது சர்டிஃபிகேட்டில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து இந்த பிடிஎஃப் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புரியும். இந்த டாக்குமெண்ட் வந்து நீங்கள் கஸ்டமர்கிட்ட வாங்கி அப்ளை பண்ணி கொடுங்க. வேறு இதே மாதிரி ரொம்ப டெப்த்தாக உங்களுக்கு எனக்கு வந்து சொல்லிக் கொடுங்க ப்ரோ, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் டவுட்டாக இருக்குது, லீகல் ஹையர் சர்டிஃபிகேட்டில் டவுட்டாக இருக்குது, ஃபஸ்ட்டு கிராஜுவேட் சர்டிஃபிகேட்டில் டவுட்டாக இருக்குது, எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது ரிலேட்டடாக தனியாக வந்து டெடிக்கேட்டடாக ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். நீங்கள் ரெடியாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் வந்து உங்களுடைய கமெண்ட் வந்து லீவ் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்டில் சந்திப்போம். Thank you.